நம்ம சிவகுமார் அண்ணாவை தான் பார்க்க வந்திருக்கிறோம். அண்ணா வந்து ஹேண்டிகேப், ஒரு ஆக்சிடெண்ட்டில் அண்ணனோட கால் போயிடுச்சு. அந்த பஸ் ஸ்டாண்டில் தான் இது பண்ணிட்டு தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சுபா அம்மா சார்பாக நம்ம வந்துட்டு அண்ணனுக்கு உதவிடலாம். அண்ணன் வந்துட்டு சிவகுமார் அண்ணாவுக்கு வந்துட்டு நம்ம உதவி பண்ண போகிறோம். லாஸ்ட் மந்த்தே நம்மக்கிட்ட சிவகுமார் அண்ணா உதவி கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம கையில் எந்த ஒரு உதவியுமே இல்லை. இப்போ சுபா அம்மாவோட சார்பாக நம்ம உதவ போகிறோம். அம்மா 50 வெள்ளி சிங்கப்பூர் காசுக்கு கொடுத்து உதவி இருக்கிறாங்க. நம்ம இந்தியா காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3500 ருபீஸ், 3500 ரூபாய் வரும். அண்ணனுக்கு ஒரு 2000 ரூபாய் இப்போ கொடுத்து உதவலாம்.
அம்மா, நான் என் பேர் சிவகுமார்மா. நான் லாரி டிரைவர். ஆக்சிடென்ட் கார் போய் 9 வருஷம் ஆயிடுச்சு. இதோ இப்போ ஹெல்ப் பண்ணுறேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
9 வருஷம் ஆயிடுச்சு.
9 வருஷம் ஆச்சு. அண்ணா உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து சுபா அம்மா தான் உதவுறாங்க.
சரிங்கம்மா.
மெடிக்கல் உதவிக்காக உதவுறாங்க. நீங்க வந்துட்டு மருந்து மாத்திரை வாங்கிட்டு உங்க கை செலவுக்கு நீங்க வச்சுக்கோங்க, சரிங்களா?
சரிங்க, சரிம்மா, சரிம்மா. அதுக்கு உதவி பண்ணுற சுபாமா நல்லா இருக்கணும்னு. சுபாமாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த உதவி பண்ணுறதுக்கு.
அண்ணா மெடிசனுக்காக தான் ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்திருக்கிறாரு.
ஆமாங்க,
தர்மம் எடுத்துட்டு ரொம்ப லாஸ்ட் மந்த்தே எங்ககிட்ட சொன்னாரு, எனக்கு இந்த மாதிரிமா மருத்துவ செலவுக்காக ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொன்னாரு.
சரி,
அப்புறம் அண்ணன் கிட்ட சொன்னோம், நாங்கள் ஒரு 5ஆம் தேதி கிட்ட வருவோம்னா நீங்க அந்த இடத்துல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. சுபா அம்மா சார்பா இந்த உதவியை உதவுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much Suba அம்மா. பல உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருஷமாவே சிங்கப்பூர் காசு 50 வெள்ளி, நம்ம ஊர் காசுக்கு 3500 ரூபாய் கொடுத்து தொடர்ந்து உதவிட்டு இருக்காங்க.
அப்படிமா, சரிம்மா, சரிம்மா, சரி சரி,
அது மட்டும் இல்லாம இடையில ஏகப்பட்ட உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா, சரி. சுபமா மனசுக்கு நல்லபடியாக நோய் நொடியில்லாத நல்லா இருக்கணும்.
பல சாப்பிட்டீங்களாண்ணா?
சாப்பிட்டம்மா, பார்க்கலாமா?
சரி.
35 வருஷம் சர்வீஸ்மா.
லாரி டிரைவர் என்னன்னா நினைச்சு கூட பார்க்கல இந்த மாதிரி லைஃப் மாறும்னு.
பிரேக் டவுனு
பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
வேற ஆப்போசிட் அடிச்சிருந்தா ஸ்பாட் அவுட் நானும் ஆகணும்.
ஓ,
கொண்டு போய் புளி மரத்தில் அடிச்சுட்டு வேற ஒன்றும் பண்ண முடியல.
லாரியை கொண்டு போய் புளிய மரத்துல விட்டீங்களாண்ணா?
அதுதான் அடிபட்டு சோசைட்டில் அடிபட்டு கால் போய் ஸ்டேரிங் ஆடுற மாதிரி
ஓ சரி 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 சரி.
போயிடுச்சுமா. வண்டி கிண்டி ஒன்றும் இல்லை, எல்லாமே போயிடுச்சுமா.
எல்லாமே போயிடுச்சு என்னண்ணா?
இப்போ நான் அப்படியே சாப்பாட்டுக்கு அப்படியே ஜமாளிச்சு கிமாளிச்சு அப்படியே வேலை செஞ்சுக்கிறேன்.
சொந்த லாரியும் போயிடுச்சு. அடாடாடா.
அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி,
சரி, ரொம்ப நன்றி. நான் அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றி.
அடுத்த
அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா, 100 வயசு நல்லா இருக்கும்.
சரி, கிட்டத்தட்ட அண்ணன் நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்டு ஒரு 2 months இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
சரியான நேரங்கள் சூழ்நிலைகள் அமையலை. இப்போ அமைஞ்சிருக்குது. Thank you so much Suba அம்மா, உங்களோட உதவிக்கு, உங்களோட பியோர் பியோர் ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணனுக்கு 2000 அமௌண்ட் கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். இந்த மாதிரி பின்னு குத்திப்பாரு, இல்லாட்டி பேண்ட்டு கீழே ஃபுல்லாக தடுக்கும்.
ஒரு ஆக்சிடெண்ட்டில் தன்னோட காலையே இழந்துட்டாரு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப எமர்ஜென்சியாக மெடிக்கல் உதவி அண்ணனுக்கு தான் பண்ண வந்திருக்கோம். அண்ணனுக்கு காச நோய் இருக்குது, பிபி, ஹை பிபி இருக்குது. நம்ம ரோஸ்மரி பாட்டிக்கு சுபா அம்மா சார்பாக தான் நம்ம உதவ போகிறோம். அம்மா 3500 ருபீஸ் கொடுத்தாங்க, 3500. 2000 ரூபாய் வந்து சிவகுமார் அண்ணாவுக்கு உதவிட்டோம். மீதி 1500 அம்மாவோட மெடிக்கலுக்காக உதவ போகிறோம். மெனோபாஸ் நின்றுச்சு. கிட்டத்தட்ட உங்களுக்கு 77 வயசு ஆகுது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதமாக தொடர்ந்து வந்துட்டு ரத்தம் ப்ளீடிங் போகுது. அது ஸ்கேன் பண்ணி பார்க்கணுன்னு இருக்கிறாங்க. ஸ்கேன் பண்ணி ஜிஹெச்சில் பார்த்துட்டாங்க. உள்ள ஃபைபர் கட்டி மாதிரி இருக்குது.
சொல்லிட்டு ஆறு உதவி இருக்கிறாங்க.
சிங்கப்பூர்லேருந்து சுபா அம்மா.
Singapore Suba மேடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. மேடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வருத்தப்படாதீங்க பாட்டிமா. சரி பாட்டி, இப்போ என்ன பண்ணீங்க தெரியுமா? அந்த காசை வாங்கிட்டு போய் அந்த அப்போலோ மெடிக்கல்ல போய் கொடுங்க. ஆனா அந்த ரிசிப்ட் டாக்டர் கொடுத்துருக்காங்கல்ல, அதை கொடுங்க. மெடிக்கல்ல கொண்டு போய் கொடுங்க, அவங்க மாத்திரை கொடுப்பாங்க. 900 ரூபாய் கொடுங்க, மீதி 600 ரூபாய் நீங்க செலவுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? சாப்பிட்டீங்களா காலையில?
சாப்பிடுங்க.
என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி கொடுத்தாங்க.
இட்லி கொடுத்தாங்களா? பாட்டியம்மா தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நடக்க முடியாது. படிச்சிருக்காங்க. ஒரு நேரத்துல உங்க ஸ்கூல் டீச்சரு. ஆனா இன்னைக்கு தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாட்டி, ஸ்கூல்ல வேலை செஞ்சீங்களே, பென்ஷன்லாம் வரலையா?
வரல.
வரல. பிரைவேட் ஸ்கூல்ல தான் பார்த்துருக்கீங்க. சரி சரி.
ஒரு நேரத்துக்கு நல்லா வந்து என் நிலைமை இப்படி ஆச்சு.
குடும்பம்லாம் கை விட்டுட்டாங்க என்ன பாட்டி?
குடும்பம் கை விட்டது. அதோட வெளி சொன்னா எனக்கு மாத்திரை வாங்கிக்கிறேங்க.
மாத்திரை வாங்கிக்கோங்க. ஆட்டோல போங்க. ஸ்டிக் எங்க வச்சுட்டு ஆட்டோல போங்க.
ஆட்டோல.
ஏன்னா ரொம்ப கம்மியா தான் கேட்பாங்க, 100 ரூபாய் தான் ஆட்டோ கேட்பாங்க. ஆட்டோல ஏறி போயிருங்க பாட்டி. நடந்துல எங்கேயும் போக வேண்டாம், யாராவது இடிச்சு போட்டுற போறாங்க. ஓகேவா?
இந்த உதவி என்னைக்கும் மறக்க மாட்டேன். என் குடும்பமே சேர்ந்து கை விட்டுட்டாங்க. 20 வருஷம்.
20 வருஷம் ஆச்சு இந்த இடத்துக்கு வந்து. இந்த சர்ச்சு முன்னாலே இருக்கீங்க.
சர்ச்சு.
சரி பாட்டி, பாட்டி வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லாரும் கை விட்டுட்டாங்க. பாப்போம், 100 நாள் பார்ப்போம். பாட்டி கையில் அமௌண்ட் கொடுத்துட்டேன். ஆட்டோ பிடிச்சி போயிருங்க.
மேடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, கோடி கோடி நன்றி.